வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காசா அமைதி திட்டம் குறித்து இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அவர்கள் தொலைபேசி மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் உரையாடினார். தமிழ்நாடு உட்பட பத்து மாநிலங்கள் மூன்று யூனியன் பிரதேசங்களில் எஸ்ஐஆர் மூலம் இதுவரை ஆறு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பையொட்டி கடந்த ஒன்பது நாட்களில் எட்டு லட்சம் பேர் தரிசனம் செய்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கரின் சுக்மா மாவட்டத்தில் அரசின் சரணடைதல் மற்றும் புனர்வாழ்வு திட்ட கொள்கையால் ஈர்க்கப்பட்டு இருபத்தி ஆறு நக்சல்கள் போலீசில் சரணடைந்தனர். சென்னை வர்த்தக மையத்தில் தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது ஐநூறு சதவீதம் வரி விதிக்க ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆதார் கார்டை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கால அவகாசம் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் சிறப்பு பார்வையாளராக மூன்று பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகை மற்றும் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். நான்கு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட சென்னை கன்னிமாரா நூலகத்தினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் இன்று நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக திருவிழா நந்தனம் ஒய்எம்சிஏவில் இன்று தொடங்கி வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவில் வருகின்ற ஜனவரி பனிரெண்டாம் தேதி செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட உள்ளதை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட பழவேற்காடு மீனவர்கள் ஜனவரி பனிரெண்டாம் தேதி கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. குரோம்பேட்டையில் ஜிஎஸ்டி சாலை ராதா நகர் இடையிலான ரயில்வே சுரங்கப்பாதையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னை மாநகரில் பனிரெண்டு காவல் ஆணையர்களை பணியிட மாற்றம் செய்து காவல் ஆணையர் அருண் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். திண்டுக்கல்லில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடி ரூபாய் செலவிலான நூற்றி பதினொன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இது நம்ம ஆட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற போட்டிக்கான இணையதள முன்பதிவினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதால் சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்ற வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது.
திண்டுக்கல்லில் புதிதாக அறுபத்தி ஒரு பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் வருகின்ற ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் நான்கரை ஆண்டுகளில் ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்து சாதனை படைத்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற மதுரை அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு ஜல்லிக்கட்டு பணிக்கான பந்தல்கால் நடப்பட்டது. தமிழ்நாட்டில் அடுத்த நான்கு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மதுரை ஜல்லிக்கட்டில் பங்கேற்க விரும்பும் வீரர்கள் காளைகளுக்கான ஆன்லைன் பதிவு இன்று முதல் தொடங்கப்பட உள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளுக்கு வருகின்ற ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக பிப்ரவரி ஏழாம் தேதி சனிக்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை தொடங்கி வைக்க உள்ளார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் தனது ஒன்பதாவது பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளார். ஜனவரி மாதம் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய இரண்டு புள்ளி ஏழு ஆறு டிஎம்சி நீரை வழங்க கர்நாடகாவிற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமையவுள்ள நான்கு வழிச்சாலை மேம்பாலத்திற்கான டெண்டருக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை காலத்தின் மின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் அனல் மின் நிலைய திட்டங்களை விரிவுபடுத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் ஸ்ரீவாணி தரிசன டிக்கெட்கள் ஆன்லைனில் வழங்கி அதே நாளில் சுவாமி தரிசனம் செய்ய தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அமைச்சரவைக் கூட்டத்தில் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் மற்றும் உங்க கனவு சொல்லுங்க என்ற புதிய திட்டம் ஆகியவற்றிற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இரண்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக ஜனவரி பனிரெண்டாம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேரில் ஆஜராக சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது. தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பின் இதுவரை பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூறு பேர் பெயர் சேர்க்க மற்றும் நீக்க விண்ணப்பித்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி மதிப்புள்ள ஐபோன்களை ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்துள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு அறுபத்தி ஒரு புதிய பேருந்துகளின் சேவையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அரையாண்டு விடுமுறை நாட்களில் வண்டலூர் பூங்காவிற்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் பேர் வருகை தந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் சென்னை பிராட்வே பேருந்து நிலையம் தற்காலிகமாக மூடப்படுவதன் காரணமாக அங்கிருந்து இயங்கும் பேருந்துகள் ராயபுரம் மற்றும் தீவுத்திடல் ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முனையங்களில் இருந்து இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஜனவரி எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஜனவரி ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இரண்டு நாட்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஓவிய சிற்ப கலைஞர்கள் தனிநபர் கலை கண்காட்சியை நடத்த தமிழ்நாடு அரசு நிதியுதவி வழங்குகிறது. மேலும் இந்நிதியுதவியை பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று பேருந்து நிறுத்தங்களிலும் நேற்று தூய்மைப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. கோவையில் மேற்கண்ட இந்த மூன்று இடங்களில் மூன்றடுக்கு வாகன நிறுத்துமிடங்கள் அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகிறது. மெய்யூரில் நான்கு கோடியில் பன்னோக்கு அரங்கம் கட்டும் பணியை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தொடங்கி வைத்தார். ஆம்பூர் அருகே சோழர் காலத்தை சேர்ந்த இரண்டு புலிக்குத்தி பட்டான் நடுக்கற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் எட்நூறு கோடியில் பல்நோக்கு போக்குவரத்து வசதி வளாக பெருந்திட்டம் பிராட்வே பகுதியில் செயல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.